அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. இந்த தை மாதம் முதல் தினம் நம்முடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிமையான பதினாறு செல்வ பேராற்றல்களையும் நிறைவாக பெற்று வளமாக அனைவரும் வாழ நம்முடைய சிவகங்கை சிவனடியார் திருக்கூட்டத்தார்கள் நம்முடைய இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்து இந்த நிறைவு நாள் நிகழ்ச்சியை அற்புதமாகவும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அழைத்து வந்து அற்புதமாக நடத்தி கொடுத்த நம்முடைய சிவனடியார்கள் குடும்பத்தார்களுக்கும் நம்மளுடைய திருப்பள்ளி எழுச்சி பஜனையிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த அனைவர்களுக்கும் மிக்க நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வினோபாஜி சத்குருநாதருடைய அருளாசியோடு அற்புதமாக இந்த தனுர் மாத திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக செய்து முடித்தோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் ஜே கே ஆறுமுகத்தின் அன்பு வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்பமே சூழ்க, அனைவரும் இன்புற வாழ்க. எல்லாம் வல்ல அருட்தெய்வங்களுடைய அனுக்கிரகத்திலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அறுபத்தி மூவர் பதினெட்டு சித்தர் பன்னீர் ஆழ்வார்கள் குலதெய்வ இட்ட தெய்வ காவல் பரிவார தெய்வங்களுடைய அனுகிரகங்களோடு அனைத்து செல்வத்தையும் பரிபூரணமாக பெற்று இந்த ஆண்டு தைமகளினுடைய வருகையிலே அனைத்து இடர் இன்னல் துயர் துன்பங்கள் விலகி எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் வெற்றியாக, நினைத்த காரியங்கள் குடும்பத்திலே இருக்கின்ற நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி அடைகின்ற அற்புதமான ஆண்டாக இந்த தைமகள் உடைய வருகை இனிமையான பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று அந்த அசுரர்களுடைய ஆட்சி முடிந்து தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்கி தேவர்களுடைய பகல் பொழுது என்று சொல்லுவார்கள். இந்த தையிலிருந்து ஆனி மாதம் ஆறு காதம். அதனால் இந்த ஆறு மாதத்திலே சுப நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவார்கள். வீட்டில் நடக்க வேண்டிய அனைத்து சுப காரியங்களையும் இந்த ஆறு மாதத்துக்குள் செய்து முடிப்பார்கள். ஆனால் தற்போதுடைய சூழ்நிலைகள் தட்சிணாயன காலத்திலும் சுப காரியங்களை செய்கிறார்கள். இந்த காலங்கள் அப்படி இருக்கிறது. நம் வந்து சாஸ்திரத்திலே, இந்து தர்ம சாஸ்திரத்திலே இந்த ஆறு மாத காலம் தையிலிருந்து ஆணி ஆணி முடிக்க ஆறு மாத காலத்திலே தான் அனைத்து கோயில் கும்பாபிஷேகங்கள், கல்யாணம், திருமணம் அனைத்து விதமான சிறப்புகளும் விசேஷங்களையும் செய்வது வழக்கம். இப்பொழுது நம் தட்சிணாயன காலத்திலேயும் செய்கிறோம். அவசர காலகதி எல்லாம் அந்த குலதெய்வ இஷ்ட தெய்வ காவல் பரிவார தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாம் நல்லதே நடக்கட்டும். என்றென்றும் உங்கள் அன்பில் சிவனடியார் திருக்கூட்டத்தில் யானும் ஒருவனாக உங்களோடு என்றென்றும் பயணிப்பேன். என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞான அருளோடு மேலோங்கி அனைவரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.